ஓமந்தையில் கோர விபத்து, இந்திய துணை தூதரக அதிகாரி உயிரிழப்பு. யாழ் மக்கள் அவதானம், கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பாரிய பண மோசடி. தலை சிறந்த ஆசிய விஞ்ஞானிகள் பட்டியலில் யாழ் பல்கலை பேராசிரியர். யார் அகதி? உலகத் தமிழர்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய தீர்ப்பு. அருகம்குடாவில் ஏற்பட்டுள்ள குழப்பம் முற்றாக மறுக்கும் போலீசார். 2022 அறகலைய போராட்டக்காரர்கள் மீது பாயப்போகும் சட்டம். அமெரிக்காவால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பான கலந்துரையாடல் நாளை. கொலைக்களமாக மாறும் தென்னிலங்கை, சர்வதேச ஊடகம் தகவல். மியான்மரில் இருந்து தப்பிச் செல்ல முயன்ற 400 எதிலிகள் உயிரிழந்திருக்கலாம், வெளியிடப்பட்ட அச்சம். பிரபல நடிகை மாலினியின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி.
தொடர்பான விரிவான செய்திகள். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த டிப்பருடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
விபத்தில் காரை செலுத்தியவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் காரில் பயணித்த 3 பயணிகள் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் காரின் சாரதி தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் 2 பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ள நிலையில் தந்தை சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் இந்திய துணை தூதரகத்தில் பணிபுரியும் அதிகாரியான பிரபாகர குருக்கள் வயது 52 மரணமடைந்துள்ளார். அவரின் மனைவி சீதாலட்சுமி, யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் மகன் அக்ஷய் மற்றும் மாமனார் சுவாமிநாதன் ஐயர் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கனடா அனுப்புவதாக கூறி 27,80,000 ரூபாய் மோசடி செய்த பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கைது நடவடிக்கை நேற்று யாழ் வடமராட்சி செம்பியன்பற்று பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டைச் சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்னும் குடும்ப பெண்ணிடம் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண்ணொருவர் 27,80,000 ரூபாவை 2023ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன் பின்பு அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பித்தது. குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி காவல்துறையினரின் உதவியுடன் நேற்று செம்பியன்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள் முன்னெடுத்து வருவதுடன் குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரை இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை தன்னுடைய பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடமிருந்து தனக்குரிய பணத்தை மீள பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரிடம் கேட்டுள்ளார்.
சிங்கப்பூரிலிருந்து வெளியிடப்படும் ஆசிய விஞ்ஞானி எனும் முன்னணி சஞ்சிகையின் தலை சிறந்த ஆசிய விஞ்ஞானிகள் 100 பேரின் பட்டியலில் யாழ் பல்கலையின் சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் இடம் பிடித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் என்பவரே இவ்வாறு பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவில் உள்ள தலைசிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கிறது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலைசிறந்த விஞ்ஞானிகளின் ஆய்வு வெளியீட்டுக்கு அப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும். முக்கியமாக விஞ்ஞான கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கியிருக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த 5 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் பல தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். இவற்றுள் துணைவேந்தர் இயக்குநர்கள் சபையினால் வழங்கப்பட்ட பௌதிக விஞ்ஞானத்துக்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வுக் கட்டுரைகள் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளால் அதிகளவு மேற்கோளிடப்பட்டு வருகின்றன. சர்வதேச தரத்திலான இவரது ஆய்வு செயற்பாடுகளினால் ஆசியாவின் தலைசிறந்த 100 விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராயன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
உள்ளூர் மற்றும் வெளிநாட்டினர் பொது இடங்களில் பிகினிகள் அணிவதை தடை செய்யும் புதிய சட்டம் அருகம்குடாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை காவல்துறை முற்றாக மறுத்துள்ளது.
அருகம்குடாவில் உள்ள உள்ளூர் சமூக மக்கள் என்ற அமைப்பின் சார்பாக வெளியிடப்பட்ட ஒரு பதிவில் அப்பகுதியில் பிகினிகள் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டதைத் தொடர்ந்து இந்த விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அருகம்குடாவுக்கு வரவேற்கின்றோம், உங்களை இங்கு சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், உங்கள் வருகையை உண்மையில் மதிக்கிறோம், எங்கள் உள்ளூர் கலாச்சாரத்தை மதிக்கும் வகையில் பொது இடங்களில் பிகினிகள் அணிவதை தவிர்க்குமாறு நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் மரபுகள் மீதான உங்கள் மரியாதை எங்கள் சமூகத்துக்கு மிகவும் முக்கியமானது. உங்கள் புரிதலுக்கு நன்றி. மேலும் அழகான அருகம்குடாவில் உங்கள் நேரத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று நம்புகிறோம் என பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் கொழும்பு ஊடகம் ஒன்று பொத்துவில் போலீசாரின் பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்ட போது அவர் இந்த கூற்றை மறுத்து அத்தகைய தடை எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த பதிவு ஒரு தனிநபரால் பகிரப்பட்டது என்றும் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். அருகம்குடா குறிப்பாக நீச்சல் சறுக்கலுக்கு மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாகும். இது அதன் அழகிய கடற்கரைகள் மற்றும் வலுவான அலைகளுக்கு பெயர் பெற்றது. அருகம்குடா உள்ளூர் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் கவர்ச்சிகரமான இடம் என்பது குறிப்பிடத்தக்கது.
2022 அறகலிய போராட்டம் தொடர்பான வழக்குகளில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
இது தொடர்பான வழக்குகளை கையாளும் சட்டத்தரணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குழுவுக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகலவுக்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு நடந்த சம்பவங்கள் தொடர்பான 661 வழக்கு கோப்புகளை இலங்கை போலீசார் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வழக்கு கோப்புகளில் பெரும்பாலானவை ஆலோசனைக்காக சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதன்போது கூறப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது கணிசமான எண்ணிக்கையிலான வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாரும் பெயரிடப்படவில்லை என்றும் காலி முகத்திடல் போராட்ட தளத்தை அடிப்படையாக கொண்டு 32 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை போராட்டத்தில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் மீது போராட்டம் நடத்தியதற்காக சட்டவிரோத கூட்டத்தில் உறுப்பினராக இருந்ததற்கான குற்றச்சாட்டு மட்டுமே உள்ளது எனவும் தெரிய வந்துள்ளது. அத்தோடு கலந்துரையாடலில் கருத்து வெளியிட்ட சட்டத்தரணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த வழக்குகள் தொடர்பான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு நீதி அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக கோரிக்கையினையும் முன்வைத்தனர்.
இலங்கையில் வைத்து பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்பட்ட காணொலி தொடர்பில் போலீஸ் தரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளது.
சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்படும் குறித்த காணொலியில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவரை இலங்கையர் ஒருவர் தாக்கும் காட்சி பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் 2024 பிப்ரவரியில் மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்தது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணி கடந்த ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதியன்று பெலேனா கடற்கரையில் வைத்து தாம் தாக்கப்பட்டதாக முறைப்பாடு ஒன்றை வழங்கினார். இதனை அடுத்து 24 வயதான சந்தேக நபர் அதே நாளில் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் சமூக ஊடகங்களில் இந்த சம்பவம் அண்மையில் இடம்பெற்றதை போன்று காட்டி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் தென் மற்றும் மேல் மாகாணங்கள் கொலைக்களமாக மாறி வருவதாக BBC அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது.
2022ஆம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பல கொலைகள் அரங்கேற்றப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் 349 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் அவற்றுள் 238 கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் கொலைகளும் மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்திலும் தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்திலும் அடிக்கடி நடப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்திய துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு காலி மாவட்டத்தின் அம்பலாங்கொடை மற்றும் அங்கிகல போலீஸ் பிரிவுகளின் நிலைமை மோசமாக இருப்பதாக BBC அறிக்கை தெரிவிக்கின்றது.
அமெரிக்காவினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பான கலந்துரையாடல் நாளை மற்றும் நாளை மறுதினம் இடம்பெற உள்ளது.
இதற்காக இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி கசன சூரியபெரும உள்ளிட்ட குழுவினர் அமெரிக்கா செல்ல உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர் முயற்சிகளின் நோக்கமாக கொண்டு இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்புக்கிணங்க இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது.
மியன்மாரிலிருந்து கடல் மார்க்கமாக தப்பிச் செல்ல முயன்ற 427 ஏதிலிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையகம் இதனை தெரிவித்தது. 2017ஆம் ஆண்டு முதல் மியான்மரில் முஸ்லிம் சிறுபான்மையினர் அந்த நாட்டு படையினரால் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனால் அவர்களில் சிலர் கடல் மார்க்கமாக வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்கின்றனர். இந்த நிலையில் அண்மையில் நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற ஏதிலிகளின் 2 கப்பல்கள் கடலில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த 9ஆம் தேதி 267 பேருடன் சென்ற கப்பலில் இருந்து 66 பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று 10ஆம் தேதியன்று 247 பேருடன் சென்ற கப்பலில் 21 பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். இந்த நிலையில் மீதமுள்ள 427 பேரின் நிலை பற்றி இதுவரை எந்த விவரமும் கிடைக்கவில்லை. சம்பவங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை முதற்கட்ட விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தியதுடன் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
மாலினி பொன்சேகாவின் பூதவுடல் வைக்கப்பட்டுள்ள தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தில் தரங்கினி மண்டபத்தில் நேற்று மாலை சென்று தனது அஞ்சலியை செலுத்தினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சக கலைஞர்களுடன் சுமூகமாக உரையாடிய ஜனாதிபதி இலங்கை சினிமாவின் ஒரு அடையாளமாக திகழ்ந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் மறைவுக்காக கலைத்துறையில் உள்ள அனைவருக்கும் தனது இரங்கலை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதியமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
உலகம் முழுவதும் உள்ள அகதிகளை வரவேற்க இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரமல்ல என்று இலங்கை தமிழர் தொடர்பான தீர்ப்பு ஒன்றில் உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருப்பது உலகெங்கும் வாழும் தமிழர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது என தமிழகத்திலிருந்து வெளியாகும் தினமணி நாளிதழ் தெரிவித்துள்ளது.
விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாக சுபாஸ்கரன் என்பவர் 2015 கைது செய்யப்பட்டு 2018 ராமநாதபுரம் விசாரணை நீதிமன்றம் 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்த நிலையில் மேல்முறையீட்டில் 2022 7 ஆண்டுகளாக தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் குறைத்தது. மேலும் தண்டனை முடிந்ததும் இந்தியாவில் இருக்கக்கூடாது, இலங்கை திரும்ப வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. தண்டனை காலம் முடிவடைய உள்ள நிலையில் சுபாஸ்கரனை நாடு கடத்தாமல் இந்தியாவிலேயே தங்கியிருக்க அனுமதி கேட்டு தமிழ்நாட்டு அரசிடம் அவருடைய மனைவி விண்ணப்பித்தார். அரசு பதிலளிக்கவில்லை. தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்த சுபாஸ்கரன் மனைவி குழந்தைகள் இந்தியாவில் குடியேறவிட்ட நிலையில் தன்னையும் இங்கேயே இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விசாரித்த நீதிபதிகள் தீபாங்கர் தாத்தா, கே. வினோத் சந்திரன் ஆகியோரை கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு மனுவை தள்ளுபடி செய்தது. கூடவே உலகம் முழுவதிலிருந்து வரும் அகதிகளை இந்தியா வரவேற்க வேண்டுமா? ஏற்கனவே நாங்கள் 140 கோடி மக்கள் தொகையுடன் போராடி வருகிறோம். அனைத்து நாடுகளிலிருந்தும் வரும் வெளிநாட்டினரை வரவேற்று மகிழ்விக்க இந்தியா தர்ம சத்திரம் அல்ல.
இந்தியாவில் குடியேற உங்களுக்கு என்ன உரிமை உள்ளது? இலங்கையில் உயிருக்கு ஆபத்து இருந்தால் வேறு நாட்டுக்கு சென்று அடைக்கலம் கோருங்கள் என தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.